என் இனிமையான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வேலூர் புரட்சிமண் புண்ணிய பூமியிலிருந்து டாக்டர் பி விநாயகமூர்த்தி. அடுத்த மாதம் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவிலே கிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் டாக்டர் எச் சார்லஸ் அதிகாரி ஐயா அவர்களும் திரு இளங்கோவன் அகில இந்திய ஓமினி பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் அவர்களும் மற்றும் ஐடிகே எஜுகேஷனல் சர்வீஸ் நிறுவனர் டாக்டர் ஜோசப் ஐயா அவர்களும் என்னுடன் இணைந்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு ஓர் அற்புதமான வேலை வாய்ப்பை வழங்குகிறார்கள். இதிலே 25 வயது முதற்கொண்டு 55 வரை உள்ளவர்கள் இதிலே கலந்து கொள்ளலாம். முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள், இவர்களுடன் சிவிலியன்களும் கலந்து கொள்ளலாம். மேலும் மகிழுந்து, சிற்றுந்து, பேருந்து இதற்கு ஏற்றவாறு தங்களிடத்தில் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களுக்கு அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு 25,000 முதற்கொண்டு 50,000 வரை சம்பளங்கள் நிர்ணயிக்கப்பட்டு இந்த நேர்முக தேர்வு முடிந்தவுடன் அதே இடத்தில் தங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள் நலசங்க தலைவர்கள் அறிவது, தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த மாவட்டத்தில் இருந்து நலசங்கங்கள் செயல்பட்டு வைத்திருக்கிறீர்களோ அந்தந்த நலசங்க தலைவர்கள் தங்களுடைய ஓட்டுநர் உரிமம் பெற்றவர்கள், டிரைவர்கள், ஓட்டுநர்கள், சிவிலியன்கள் யாராக இருந்தாலும் அந்தந்த மாவட்டத்திலிருந்து வேலூர் புரட்சிமண் புண்ணிய பூமியை நோக்கி வருபவர்களுக்கு இலவசமான பயணத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம் என்பதையும் தங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அற்புதமான இந்த பொக்கிஷமான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு மேளாவை வேலூர் புரட்சிமண் புண்ணிய பூமி டாக்டர் எச் சார்லஸ் ஐயா அதிகாரி, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், திரு இளங்கோவன் அகில இந்திய ஓமினி பேருந்து உரிமையாளர் நலசங்க தலைவர் மற்றும் ஐடிகே எஜுகேஷனல் சர்வீஸ் நிறுவனர் டாக்டர் ஜோசப் ஐயா அவர்களும் என்னுடன் இணைந்து இந்த அருமையான ஒரு ஓட்டுநர் வேலைவாய்ப்பு மேளாவை நமது வேலூர் புரட்சிமண் புண்ணிய பூமி கிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் காலை 10 மணிக்கு 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்பும் பண்பும் பாசத்துடன் அனைவரும் ஒன்று கூடி அந்த இடத்தில் மகிழ்வோடு இந்த வெற்றி வாய்ப்பினை நல்குவோம் என்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். டாக்டர் வி விநாயகமூர்த்தி, வேலூர் புரட்சிமண் புண்ணியபூமி. ஜெய்ஹிந்த்.